ஒரு அனல் மின் நிலையம், நிலக்கரி பயன்படுத்துகின்ற அனல் மின் நிலையம், கோல் பேஸ் பவர் பிளான்ட். இந்த பவர் பிளான்ட்டை விட இந்த திட்டம் வந்தால் 28 மடங்கு அதிகமாக டயாக்சின் வெளிவரும் அந்த திட்டத்தின் கீழ். ஒரு coal based power plant இருந்ததுன்னா அதை விட 28 மடங்கு டயாக்சின். டயாக்சின் என்ன தெரியுமா? அப்படி நச்சு விஷம் வாயு. அந்த டயாக்சின் உங்களுக்குள்ள போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுவும் பெண்களுக்கெல்லாம் போச்சுன்னா அவ்வளவுதான், குழந்தை வேற விதமா, வேற விதமான நான் சொல்றதுன்னா ஊனமா இப்படிலாம் நிறைய இருக்குது. குறைபாடு உள்ள குழந்தைகளா பிறக்கும், ஆண்மை குறைவு வரும், இருதய நோய் வரும், எல்லாத்துக்கும் மேல கேன்சர் வரும். அப்படி கேன்சர் வருகின்ற திட்டத்தை கொண்டு வராங்கன்னா எவ்வளவு நயவஞ்சகங்களாக இருப்பாங்க இவங்கெல்லாம். காசுக்கு இவங்க என்ன வேணா செய்வாங்க. 28 மடங்கு அதிக டயாக்சின்.